நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க நடக்கிறதுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் எப்படி நடக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்க நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1,00,000 ரூபாய், அதாவது 1000 ரூபாய் எடுத்துட்டு போய் டெபாசிட் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியால முடியாது. ஆனா இதுல 1,00,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போட்டு டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா லட்சாதிபதி இல்ல கோடீஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருப்பாங்க. ஏன்னா லட்ச லட்சமா ஆட்டையை போட்டிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடியோ 2 கோடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்காததுனால தான் இப்படியே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே அபாண்டமா பழிய போட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து மறுபடியும் அதாவது மல்லி மேல பயங்கர கோவத்துல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒரு பக்கம் அன்னபூர்ணி வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க, எனக்கு இப்பதான் எல்லாமே புரிய வருது, அது மட்டும் இல்லாம நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாரா இருக்கணும்னு நினைக்கிறேன், உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா 2 பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சுயரூபத்தை வீடியோ எடுத்து நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசுனது எல்லாமே ஓகே தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் அன்னபூர்ணியும் வந்துட்டு இன்னும் 24 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே யார் பண்ணது, உண்மையிலேயே மல்லிக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சு கடைசியில விஜய் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அபாண்டமா பழிய போட்டிருக்காங்க, ஓகே தான். ஆனா விஜய் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமாகவும் அசிங்கமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து சவால் விட்டுருக்காங்க. 24 மணி நேரத்தில் இவங்களால என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன் இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாடமா இருக்கும். அதாவது நம்ம அன்னபூர்ணி எங்க போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக பேங்குக்கு போறாங்க. பேங்குக்கு போயிட்டு இந்த மாதிரி தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும், யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்களா என்ன ஏது அப்படின்றத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் மல்லியும் கிடையாது, ராஜேஸ்வரியும் கிடையாது, ரஞ்சிதாவும் கிடையாது. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணிக்கும் தெரிய வருது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா 2 பேரையும் ஃபாலோ பண்ணும்போது 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா வந்துட்டு அடுத்தடுத்து பிளானை போட்டு நம்ம மல்லி மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வெறுப்பை வர வச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த வீட்டை விட்டு விரட்ட முடியும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அதாவது பெரியம்மா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பண்ணிட்டீங்க, இந்த மாதிரிலாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நானும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைலண்டாக இருக்கீங்க சைலண்டாக இருக்கீங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் விஜய் மாமாவோட அக்கௌண்ட்லேருந்து 1 லட்சத்தை எடுத்து மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி 1 லட்ச ரூபாய் அதில் போட்டு விட்டு மாஸ் காட்டி நீங்கள் போயிங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு 2 டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் விஜய் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை விரட்டுறது, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா துண்டை காணும் துணியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.